rowdy Sivamani கொடூர கொலை. கூட்டாளிகளே கழுத்தை அறுத்து தலையில் கல்லை போட்டு தீர்த்து கட்டினர். நேற்று இரவு திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே நடந்த ஒரு சம்பவம் மொத்த ஏரியாவையும் உலுக்கி எடுத்தது. மதுரை ஜெயின்புரத்தைச் சேர்ந்த பிரபல ரவுடி முப்பது வயதான சிவமணி அவர் மேல் கொலை உள்பட ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கிறதா சொல்றாங்க. சிவமணி தனது கூட்டாளிகளுடன் கொடைக்கானல் சென்றுவிட்டு ஒரு கார்ல திரும்பி வந்து கொண்டிருந்தார். வத்தலகுண்டு திருநகர் பக்கத்துல அந்த கார் வந்தபோதுதான் அந்த கொடூரம் நடந்தது. கார்ல இருந்த சிவமணிக்கும் அவருடைய கூட்டாளிகளுக்கும் திடீர்னு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. சும்மா வாய் சண்டைன்னு நினைச்சா காருக்குள்ளேயே சிவமணியோட கழுத்தை அறுத்திருக்காங்க கூட்டாளிகள். அற உயிருடன் துடிச்சுக்கிட்டு இருந்த சிவமணிய சாலை ஓரம் இருந்த ஒரு குடியிருப்பு பகுதிக்குள் தூக்கிச் சென்று கலையில் ஒரு பெரிய கல்லை போட்டு கொடூரமாக கொலை செய்திருக்காங்க. கொலையை முடிச்சதும் கூட்டாளிகள் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டாங்க. ரத்த வெள்ளத்துல ஒரு பிணம் கிடப்பதா தகவல் கிடைச்சதும் நிலக்கோட்டை டிஎஸ்பி செந்தில்குமார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினார். அதுக்கப்புறம் சிவமணியோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த சம்பவம் வெளியே வந்ததும் போலீஸ் ரொம்ப வேகமா களத்துல இறங்குச்சு. Vathalagundu inspector Gautham, sub inspector Sheikh Abdullah தலைமையிலான டீம் கொலையை செஞ்சுட்டு மதுரையில பதுங்கியிருந்த சிவமணியோட கூட்டாளிகளான சூர்யா, மணிகண்டன், அருண், முனியாண்டி மற்றும் கார் டிரைவர் சரத் ஆகிய அத்தனை பேரையும் அசால்ட்டா கைது செஞ்சாங்க. போலீஸ் நடத்திய முதற்கட்ட விசாரணையில வெளியான தகவல் ரொம்பவே அதிர்ச்சியானது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேங் லீடரா இருந்த சிவமணி தன்னோட கூட்டாளிகளை ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருக்கான். இதனால வெறுப்படைந்த கூட்டாளிகள் சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்துக்கிட்டு இருந்து சிவமணியை தீர்த்து கட்டிட்டதா போலீஸ் சொல்றாங்க. இந்த வத்தலகுண்டுல நடந்த ரவுடி சிவமணி கொலை சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ரவுடிய அவனோட கூட்டாளிகளே இவ்வளவு கொடூரமா கொன்னது மக்களுக்குள்ள ஒருவித பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.